வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். அனைத்து விவசாயிகளையும் வணங்கி மகிழ்கிறேன். இது செல்வகுமார் வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த சில நாட்களாகவே El-Nino El-Nino என்ற ஒரு பெரிய ஒரு பீதி மக்களிடையே, விவசாய மக்களிடையே நிலவுகிறது. பெரும் அச்சத்தில் இருக்கிற விவசாயிகளுக்காக ஒரு சிறப்பு ஒரு வீடியோ தொகுப்பை உங்களுக்கு படைக்க விரும்புகிறேன். விரிவாக காண்போம். அதாவது El-Nino என்றால் என்ன, அது எப்படி உருவாகிறது, அது நம்முடைய வானிலையை பாதிக்குமா, பருவமழையை பாதிக்குமா போன்ற விளக்கத்துடன் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வாருங்கள் பார்ப்போம். அதாவது இது உலக பூமி, அதாவது பூமியானது இப்படி சுழன்று கொண்டிருக்கிறது. இப்படி சுழல்வதன் காரணமாக நிலநடுக்கோட்டு பகுதியில் காற்றானது கிழக்கிலிருந்து மேற்காக பயணிக்கும். அதாவது நிலநடுக்கோட்டு பகுதி, அதாவது கடக ரேகையிலிருந்து குறுகி நிலநடுக்கோட்டு பகுதிக்கும் மகர ரேகையிலிருந்து குறுகி நிலநடுக்கோட்டு பகுதிக்கும் காற்றுகள் குவிந்து கிழக்கிலிருந்து மேற்காக காற்று பயணித்துக் கொண்டே இருக்கும். இந்த காற்றுக்கு பெயர், அதாவது இப்படி மகர ரேகையிலிருந்து இங்கே நிலநடுக்கோட்டில் குவியும், கடக ரேகையிலிருந்து நிலநடுக்கோட்டில் குவிந்து இப்படி கிழக்கிலிருந்து மேற்காக காற்றானது பயணித்துக் கொண்டே இருக்கும். இந்த காற்றின் பெயர் வியாபார காற்று என்பார்கள். ஆங்கிலத்திலே ட்ரேட் விண்ட் என்பார்கள். வியாபார காற்று என்று ஏன் பெயர் வந்ததென்றால், அந்த காலத்திலெல்லாம் வணிகர்கள் பாய்மர படகுகளை கொண்டு உலக அளவில் வாணிபத்தை இந்த காற்றை வைத்துதான் அவர்கள் வியாபாரம் செய்தார்கள் என்கின்ற காரணத்தினாலே இந்த காற்றுக்கு பெயர் வியாபார காற்று என்று வந்தது. இது உலக அளவிலே இந்த காற்றானது இப்படி நிலநடுக்கோட்டிலே இப்படி இப்படி சுழன்று கொண்டே இருக்கும். கிழக்கிலிருந்து மேற்காக சுழன்று கொண்டே இருக்கும். இப்படி சுழல்வதன் காரணமாகத்தான் வானிலையானது மாறுபாடு அமைகிறது. பருவக்காற்று, பருவநிலை போன்ற மாறுபாடுகள் ஏற்படுகிறது. இப்போ நாம El-Nino பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். El-Nino என்றால் என்ன? அதாவது இப்படி காற்றானது கிழக்கிலிருந்து மேற்காக வியாபார காற்று எனப்படும், ஆங்கிலத்தில் ட்ரேட் விண்ட் என்பார்கள். இப்படி கிழக்கிலிருந்து மேற்காக பயணித்துக் கொண்டே இருக்கும். இது இயற்கையான ஒன்று, ஒரு நடுநிலையான ஒரு வானிலை நிகழும் பொழுது இயற்கையாக உலகம் உருவானதிலிருந்து இது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. El-Nino உருவாகிறதுக்கு முன்னாடி சமநிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சமநிலையின் பொழுது என்ன ஆகும்னா, வியாபார காற்று கிழக்கிலிருந்து மேற்காக பயணித்துக் கொண்டே இருக்கும். அப்பொழுது இங்கே கடலானது வெப்பநிலை அதிகமாக இருக்கும். இங்கே ஓரளவு வெப்பநிலை அதிகமாக இருக்கும். இங்கேயும் இருக்கும் வெப்பநிலை, இங்கேயும் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். காற்று கிழக்கிலிருந்து மேற்காக பயணிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த கடல், அதாவது கடல் மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை, அதாவது சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டில் அதிகமாக விழும். அதாவது ஜூன் 21ஆம் தேதி கடக ரேகைக்கும் டிசம்பர் 21ஆம் தேதி மகர ரேகைக்கும் குத்துக்கதிர் பயணிக்கும். செப்டம்பர் 23 அதே போல மார்ச் 21 சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டில் விழும். இப்பொழுது அது அந்த நேரங்களிலே, அந்த காலகட்டத்திலே வெப்பநிலை அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் நிலநடுக்கோட்டு பகுதியில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். இந்த காற்றானது கிழக்கிலிருந்து மேற்காக பயணிக்கும் பொழுது இந்த கடல் வெப்பத்தை, அதாவது கடல் தண்ணீரையே அப்படியே தள்ளிட்டு வரும். வெப்ப நீரை, அந்த வெப்ப தண்ணீரை அதாவது மெல்ல கிழக்கு நோக்கி தள்ளிக்கொண்டே வரும். அப்போ இங்க இருக்கக்கூடிய வெப்பம் என்ன ஆகும்னா கடத்தப்படும். இங்கே எதனால கடத்தப்படுதுன்னா, இந்த வியாபார காற்று மூலமாக, அதாவது பசிபிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல்ல அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கனடா, ஐக்கிய அரபு, USA, America, Mexico போன்ற தென் அமெரிக்க நாடுகளாகிய, அதாவது பெரு மற்றும் ஈக்குவடார் போன்றவை நாடுகள்லாம் இங்கே இருக்கு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை, அதாவது ஆசிய பக்கம், அதாவது ஜப்பான், அதே போல தைவான், பிலிப்பைன்ஸ் மற்றும் அதே சீனா, அதாவது வியட்நாம், கம்போடியா, தாய்லாந்து, ஆஸ்திரேலியா, இந்த பக்கத்துக்கான வெப்பத்தை இங்கிருந்து கடத்தி கொண்டே இருக்கும். பசிபிக் பெருங்கடலோட வெப்பத்தை கிழக்கிலிருந்து மேற்காக கடத்தி கொண்டே இருக்கும். அப்பொழுது என்ன ஆகும், இங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலை இங்கே வந்ததுன்னா இங்கே வெப்பநிலை உயரும். அதாவது எங்கன்னா பிலிப்பைன்ஸ் மற்றும் ஜப்பானுக்கு இடைப்பட்ட பகுதி, பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பகுதி வெப்பநிலை உயரும். இங்கிருந்து இங்கே கடத்தப்பட்டவுடன் இங்கே வெப்பநிலை குறையும். ஆக எப்படின்னா, இங்கே வெப்பநிலை அதிகமாகும், இங்கே வெப்பநிலை குறையும். இங்கே அதாவது ஹை ப்ரெஷர் உருவாகும். வெப்பநிலை குறைந்தால் கூலாகும் கடல், அப்போ ஹை ப்ரெஷர் உருவாகும். இங்கே லோ ப்ரெஷர் உருவாகும், காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இங்கே உயர் அழுத்தம் உருவாகும். அப்போது வெப்பநிலை இங்கே கடத்தப்பட்டவரை இங்கே லோ ப்ரெஷர் உருவானா என்ன ஆகும்? காற்று லேசாகும், மேலெழும், அப்போது மழையை பொழிவிக்கும். ஆசியா முழுவதும் மழையை பொழிவிக்கும். ஆசியா அதாவது சீனா, ஜப்பான், பிலிப்பைன்ஸ் போன்ற கம்போடியா, வியட்நாம், தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு மழையை பொழிவிக்கும்.
அப்போ இங்கே என்னாகும், ஹை ப்ரெஷர் காரணமாக பெய்ய வேண்டிய மழை தடைபடும். அதனால தான் இங்கே வந்து தென் அமெரிக்க நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான பாலைவனங்கள் இருக்கிறது. அதாவது அமெரிக்காவோட அந்த பக்கம் அட்லாண்டிக் பெருங்கடலில் அதிகமான புயல் உருவானாலும் கிழக்கு, அதாவது மேற்கு பகுதி, அதாவது மேற்கு பகுதியில், அதாவது USA மற்றும் மெக்சிகோட மேற்கு பகுதி எப்பொழுதுமே, அதாவது எங்கே என்ன சொல்கிறேன்னாக்கா இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதி போன்ற பகுதியெல்லாம் கொஞ்சம் வறட்சியாகவே இருக்கும். El-Nino காலத்தில் மட்டும்தான் அதை சொல்கிறேன், அது பிறகு சொல்கிறேன். இந்த வெப்பநிலை இங்கே கடத்தப்பட்டவுடன் இங்கே நல்லா மழை பெய்யும், இங்கே வறட்சியான வானிலை காணப்படும். இது நார்மலான ஒரு காலத்தில். இது என்ன ஆகும்னா இது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கும். அப்போ இங்கே போய் உருவாகக்கூடிய புயலானது உருவாகி இங்கே மழையை கொடுத்து விட்டு ஒரு தாழ்வு நிலையாக இந்தியாவை நோக்கி வரும். மேலும் பயணித்து ஆப்பிரிக்க நாடுகளை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கும். காரணம், இது பூமியின் சுழற்சியின் காரணமாக, ட்ரேட் விண்ட், அதாவது வியாபார காற்றின் காரணமாக, காற்றின் வரத்து காரணமாக, வெப்பநிலை இங்கு கடத்தப்படுகிறதன் காரணமாக இங்கு உருவாகக்கூடிய புயல்கள், தாழ்வு நிலைகள் தமிழ் இந்தியா, அதாவது ஆசிய பகுதியை நோக்கி வரும். El-Nino காலத்தில் என்ன ஆகும்னா, El-Nino காலத்தில் இங்கேருந்து வரக்கூடிய ட்ரேட் விண்ட் எனப்படக்கூடிய வியாபார காற்று என்ன ஆகும்னா சற்று வீக் ஆகும். எப்படி வீக் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ நிறைய ஆய்வுகள் El-Nino சொல்றாங்க. நிறைய ஆய்வு முடிவுகள், அதாவது El-Nino வருது, 50% வருது, அந்த சதவீதத்தில் சொல்றாங்களே. இந்த வியாபார காற்று வீக் ஆகிறதுக்கான காரணம் இதுவரையும் விளக்கப்படவில்லை. ஏன் வீக் ஆகுது விளக்கப்படவில்லை. காரணம் உங்களுக்கு நான் இந்த கடந்த 3-4, அதாவது கடந்த 2018 டிசம்பர், 2019 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 4 மாதங்களாகவே நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். தொடர்ச்சியாக என்னுடைய வானிலை அறிக்கையை கேட்டவர்கள் புரிந்திருக்கும். இந்த El-Nino வருவதற்கும் வியாபார காற்று தடைபடுவதற்கும் வீக் ஆகிறதுக்கும் அதோட பின்னடைவிற்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடியது மத்திய தரைக்கடல் பகுதி, கருங்கடல் பகுதி, காஸ்பியன் கடல் பகுதி. ஐரோப்பாவானது வெப்பமடைந்து விடுகிறது. அப்ப என்ன ஆகுதுன்னா, எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும், ஜனவரி பிப்ரவரியிலே தான் பனி முடிவடைந்து விடும். இரவிலே உங்களுக்கு இரவில் வீட்டில் கூட தூங்க முடியாது, அந்த அளவுக்கு மிக புழுக்கமாக இருக்கும். மார்ச்சில் கூட பனி பெய்கிறது, அதிகாலை நேரங்களில் குளிர் வீசுகிறது, பகலில் வெயில் கொளுத்துகிறது. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை லோ என்ன ஆகுதுன்னா, இப்படியே மத்திய தரைக்கடல் பகுதி, கருங்கடல் பகுதி மற்றும் காஸ்பியன் கடல் பகுதியில் உருவாகக்கூடியது நேரடியாக இமயமலை பகுதியை நோக்கி வந்து, அதாவது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வடக்கு பகுதி மற்றும் இமயமலையோட காஷ்மீர் பகுதி மற்றும் சீனா பகுதிக்கு வந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் அது இமயமலையில் மழையையும் பனியையும் குளிரையும் இடையூறை கொடுத்து விட்டு, அதாவது இங்கேருந்து வரும்போது லோவாக வருது, நெருங்க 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 இமயமலை வந்தோடனே இங்கெல்லாம் மழையை கொடுக்கக்கூடியது. இமயமலை வந்தோடனே போதிய வெப்பநிலை கிடைக்காமல் அங்கே இருக்கக்கூடிய குளிர் அலையை பனியை மேலெழுப்புகிறது. என்னாகும் மேலெழுப்புனா? மேலெழுப்பும் பொழுது இங்கே இருக்கிறது லோ, மேலெழுப்பும் போது மேலடுக்கில் உள்ள காற்று மண்டலம் அடர்த்தி அதிகமாகி அதிகமான குளிர் காரணமாக அங்கே ஹை ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும். இங்கே இல்லை, இங்கேயும் ஃபார்ம் ஆகும், இங்கேயும் ஃபார்ம் ஆகும். ஏன்னா இது மேலெழுப்பும் போது சுற்றுப்புறம் எல்லாம் ஹை ப்ரெஷர் ஃபார்ம் ஆகுது. இந்த குளிர் என்னச்சுன்னா தொடர்ந்து இங்கே, அதாவது ஆசிய பகுதியை ஒட்டி, அதாவது கிழக்கு ஆசிய வரைக்கும் இந்த குளிர் அலையானது பயணிக்கிறது. பிலிப்பைன்ஸ், ஜப்பான் போன்ற பகுதிக்கும் பயணிக்கிறது. அப்போ என்ன ஆகும்னா இங்கே இருக்கக்கூடிய கடலோட மேல்மட்டம், வெப்பமடைய வேண்டிய கடலோட மேல்மட்டம் குளிர்ச்சியான சீதோஷ நிலைக்கு தள்ளப்படுகிறது. இதன் காரணமாக இந்த வெப்பநிலை குறைந்ததன் காரணமாக இங்கிருந்து வெப்பநிலை அதிகமான இடத்திலிருந்து இங்கே வரும் பொழுது இங்கே ஏற்கனவே வெப்பமடைந்திருந்தால் ஒரு தாழ்வு நிலை உருவாகும். அப்பொழுது மேலெழும் காற்று அந்த இடத்தை நிரப்புவதற்கு இங்கே ஹை ப்ரெஷர்ல இருந்தோ அல்லது இந்த இங்கே இருக்கக்கூடிய காற்று இங்கே வரும். அப்போ வியாபார காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும். கிழக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மேலும் வெப்பமடையும். அப்படிப்பட்ட நிலை மாறி இங்கே குளிர்ச்சி அடைகிறது. வரக்கூடிய காற்று வராததால் இங்கேயே தொடர்ந்து காற்று வெப்பமடைகிறது. அதாவது அமெரிக்கா பக்கம் உள்ள பசிபிக் பெருங்கடல் தொடர்ந்து வெப்பமடைகிறது. அப்போ இங்கே வரக்கூடிய காற்று தடைபடுவதன் காரணமாக இங்கிருந்து இங்கு வெப்பம் கடத்தப்படுவதில்லை. ஆகவே இங்கு வெப்பநிலை உயர்வதில்லை. ஆகையின் காரணமாக இங்கே லோ பிரஷர் உருவாவது தடைபடுகிறது. இங்கே லோ உருவாகிறது, லோ அங்க உருவாகுது, இங்கே லோ பிரஷர் உருவாக தடைபட்டு என்ன ஆகுதுன்னா இங்கே ஹை பிரஷர் ஆப்போசிட்டா மாறிடுது. இங்கேயும் ஹை ப்ரெஷர் உருவாகுது, இங்கேயும் ஹை ப்ரெஷர், இங்கேயும் ஹை ப்ரெஷர், இங்கே லோ ப்ரெஷர். அப்போ லோ ப்ரெஷர் உருவாகிற இடத்துல தான் காற்று மேலெழும்பும். ஆகையினாலே இந்த பகுதிக்கு மழையை கொடுக்கிறது El-Nino காலத்தில். இப்போ ஜனவரி மாதமே அதாவது கடந்த 2018 டிசம்பர்லேயே நமக்கு உலகத்தில், அதாவது பசிபிக் பெருங்கடல்ல எல்னினோவின் பிள்ளையார் சுழி போட்டிருக்கு. தொடர்ந்து நீடிக்காது என்று ஆய்வு முடிவு சொல்லப்படுகிறது. ஜூன் மாதம் வரைக்கும் தான் இந்த எல்னினோட கொஞ்சம், அதாவது மே மாதம் தான் சமநிலையில் இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எல்னினோட தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. அப்படியே இருந்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு கொடுக்காது போன்ற விவரத்தை உங்களுக்கு அறிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். பாருங்கள். அப்போ El-Nino என்ன ஆகுன்னா இங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை உயர விடாமல் இங்கே வெப்பநிலை உயர்வதனால இங்கே மழையை கொடுக்கிறது, இங்கே புயல்கள் உருவாகிறது, இங்கே தாழ்நிலை உருவாகி இங்கே மழை கொடுக்கிறது, இங்கே வறட்சியை கொடுக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது.
இது இப்பொழுது வரைக்கும் இந்த El-Nino நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம், பொங்கலுக்கும் மழை பெய்யும் என்று அறிவித்திருந்தோம், மார்ச்சில் மழை பெய்யும் என்று அறிவித்திருந்தோம். இவைக்கெல்லாம் காரணம் El-Nino ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலில் டிசம்பர் மாதம் முதல் உருவாகி நீடித்துக் கொண்டிருக்கிறது, இன்றும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் தீவிரம் சற்று குறைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீடிக்கும், El-Nino நீடிக்கும். ஆனால் இந்த அளவுக்கு இந்த கோடை ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் பெய்யக்கூடிய மழையை தடுக்கும் அளவிற்கு வரும் ஜூன்ல கூட El-Nino இருக்கும், ஜூலைக்கு மேல் இருக்காது என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அப்படியே இருந்தாலும் என்னாகும், அச்சப்பட வேண்டாம், அதற்கும் விளக்கம் அளிக்கிறேன். ஆகவே இந்த காற்றழுத்த தாழ்வுநிலை உருவாகி இங்கே உயரழுத்தம் ஏற்படுகிறது. அப்போ இங்கிருந்து காற்று இங்கே செல்லும், இங்கே இருக்க காற்று இங்கே வரும். அதாவது லோலேருந்து மேலே எழுகக்கூடிய காற்று இங்கே வந்து ஹை ப்ரெஷர் ஆகி கீழே வந்து ஹை பரப்பி மறுபடியும் லோ இப்படி போகிறது. ஆகவே இங்கே மழையை கொடுக்கும், இங்கே வறண்ட வானிலை கொடுக்கும். இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்ன ஆகும்? இதுதான் El-Nino. இதுக்கு பேர் தான் El-Nino. அதாவது இங்க வெப்பம் அடைகிறது, இங்க குளிர்ச்சி அடைகிறது தான் El-Nino. இதனால நமக்கு பாதிக்குமா பார்க்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இவ்வளவு நாள் நமக்கு மழை பெய்யாததுக்கான காரணம் இந்த எல்னினோட தாக்கம் தான். உயர் அழுத்தம், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் போன்றவை காரணமாகத்தான் நமக்கு பெய்ய வேண்டிய மழை பெய்யாமல் இருக்கிறது. இருந்தாலும் எல்னினோவே வந்தாலும் நமக்கு சராசரி மழை, El-Nino ஒரு தீவிரமான ஒரு எல்னினோவாக இருந்தால் கூட நமக்கு சராசரி மழை கிடைக்கும். இதுவரைக்கும் உள்ள El-Nino காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆய்வறிக்கையோட மழை பொழிவு விவரங்களை பார்த்தீங்கன்னா 90% கீழே, 85% கீழே மழை போனது கிடையாது சராசரி மழையில. ஆகவே எல்னினோவே வந்தாலும் 85% மழை கிடைக்கும். 100% சராசரி மழைக்கு கிடைக்காவிட்டாலும் 85% மழை கிடைக்கும். இப்பொழுது நிலையில் El-Nino பாதிப்பு, அதாவது கடும் பாதிப்பு ஏற்பட்டால் கூட 85% மழை கிடைக்கும். 100% நிச்சயமாக மழை கிடைக்கும் என்று, அதாவது சராசரி மழை கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இருந்தாலும் ஒரு காலத்தில் El-Nino இந்தியாவை பாதிக்காது, மழை பொழிவை பாதிக்காது, சராசரி மழையை பாதிக்காது என்று கணக்கிடப்பட்டுள்ளது. லானினோவை அப்புறம் பார்ப்போம். நமக்கு இப்போ இருக்கக்கூடிய எல்னினோவை மட்டும் பார்ப்போம். லானினோ சம்பந்தமா அடுத்து ஒரு ஆடியோ பதிவு செய்கிறேன். இப்போ எப்படி El-Nino நம்மை பாதிக்காது என்று பார்த்தோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வெப்பநிலை உயர்கிறது, இங்கே காற்றழுத்த தாழ்வுநிலை உயர்கிறது. இதன் காரணமாக அமெரிக்கா பகுதியிலையும், அதாவது அமெரிக்காவோட மேற்கு பகுதியில், அதோட தென் அமெரிக்க நாட்டு பகுதியில் மழை பொழிய இருக்கிறது. இதன் காரணமாக என்ன ஆகுதுன்னா, இங்கே வறட்சியான வானிலை நிலவும் என்று இந்த மே வரைக்கும் தான் வறட்சியான வானிலை நிலவும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அப்படியே அது தொடர்ந்தாலும் நம்மை பாதிக்காது என்று என்னுடைய ஆய்வு முடிவு. என்னன்னா, இங்கே ஹை ப்ரெஷர் ஃபார்ம் ஆகுது, இங்கே வறட்சி நிலவுகிறது, இங்கே லோ உருவாகிறது. இதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா, இங்கே ஒருவேளை எல்னினோவே வந்தாலும் என்ன ஆகும்னா, இந்தியன் ஓஷன் டைபோல் எனப்படக்கூடிய அது பாசிட்டிவா அமைந்தாலும் இங்கே லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும்.
அப்போ என்னாகும்? காற்றானது இங்கே ஈர்க்கப்படும். அப்போ வடகிழக்கு பருவமழை நன்றாக பொய்ய வாய்ப்பு இருக்கிறது El-Nino காலத்தில். இங்கே லோ உருவாகும். வடகிழக்கு பருவமழை நன்றாக பொழிய வாய்ப்பு இருக்கிறது El-Nino காலத்தில். இந்தியன் ஓஷன் டைபோல் பாசிட்டிவாக இருந்தாலும் எல்னினோக்கு பாதிப்பு, எல்னினோவால் நமக்கு பாதிப்பு ஏற்படாது. ஓகே, சராசரி மழை கண்டிப்பாக பொய்யும். எப்படி? எப்பொழுதுமே இங்கே ஒரு புயல்கள், அதாவது El-Nino இருந்தால், El-Nino இல்லாமல் போனாலோ அல்லது செயலிழந்து அது அதாவது நியூட்ரலாக இருந்தாலும் மழை கூடும். El-Nino இருந்தாலும் சராசரி மழை பொழியும் என்பதுதான் என்னுடைய வாதம். இப்போ எல்னினோவே இருக்கிறது என்றால் சராசரி மழை பொழியும் என்னுடைய வாதம். ஆகவே இதன் காரணமாக ஹை பிரஷர் இருக்கிறது. இங்கே உருவாகக்கூடிய புயல்கள் தான் இங்கே வர வேண்டும் தாழ்நிலையாக. இங்கே ஒரு புயல் உருவானால் வேற திசையில் சென்றாலும் இங்கே புயல்கள் உருவாகுவது தாமதப்படும். காற்று இந்த காற்றெல்லாம் திசை மாறி இருக்கும். ஆனால் இங்கே ஒரு El-Nino இருந்தால், El-Nino பிரச்சனை இருந்தால் என்ன ஆகும்? நம்முடைய கடல் பகுதி சூடாகும். இங்க இருக்கக்கூடிய கடல் பகுதியின் காரணமாக இங்க இருக்கக்கூடிய காற்றை பயன்படுத்தி நம்முடைய இந்திய தீபகற்பத்திற்கும் அதில் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கும் சராசரி மழை கண்டிப்பாக பெய்யும். ஆவரேஜ் ரெயின் கண்டிப்பாக இருக்கிறது 2019 தென்மேற்கு பருவமழை காலத்தில். வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் தமிழகத்திற்கு முழுமையான மழையை கொடுக்கும். அப்போ El-Nino நிச்சயமாக இருக்காது. இருந்தாலும் சராசரி மழையை கொடுக்கும், இருக்காது. அப்படி இருந்தால் கூடுதல் மழை நமக்கு கிடைக்கும் 2019 வடகிழக்கு பருவமழை காலத்தில். ஆகவே நம்ம என்ன செய்யும்னா, ஒரு பிரச்சனை மட்டும் இருக்கிறது. பெய்ய வேண்டிய மழை சீராக ஆண்டு முழுவதும், அதாவது ஒரு பயிர்களுக்கு தேவையான பொழுது ஒரு மாதம் மும்மாறி பெய்யாமல், ஒரு எப்பொழுது நமக்கு தேவையோ அப்பொழுது பெய்யாமல் திடீரென்று புயல்கள் உருவாகும். புயல் என்றால் கஜா போன்ற புயல் வந்து உங்களை எதுவும் உருக்குலைக்க செய்யாது, பாதிக்க செய்யாது. எப்பொழுதுமே காற்று புயல்கள் கடலில் இருந்தால்தான் தமிழகத்திற்கோ இந்திய தீபகற்பத்திற்கோ மழையை கொண்டு வரும். ஆகவே முன்பெல்லாம் தாழ்நிலைகளாக இருந்து மழையை கொடுத்தன. இப்பொழுது கடலானது கடுமையாக வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினாலே இந்திய பெருங்கடலும் சரி, அரபிக்கடலும் சரி, வங்கக்கடலும் சரி வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சீரான வானிலை இருக்காது என்று மட்டும் கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை மெல்ல வெப்பநிலை அதிகமாக, அதாவது இந்த ஆன்டி சைக்ளோன் இருக்கிறதுனால தான் வெப்பநிலை அதிகமாக உயர்ந்திருக்கிறது. நாளடைவில் என்ன ஆகும்னா, வெப்பநிலை இருந்தாலும் கடற்காற்று வந்து மாலை இரவு வெப்பச்சலன மழையை கொடுக்கும். வட தமிழகத்தின் வேலூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கு பின்மழை தான் கொடுக்கும். அதாவது மே மாதத்தில் தான் மழையை கொடுக்கும் போல் தெரிகிறது. அதற்கு முன் ஏப்ரலில் நமக்கு மழையை கொடுக்கும். அதன் பிறகு மெல்ல கடற்காற்று திரும்பும். அதன் பிறகு என்ன ஆகும்னா, மே மாதம் இறுதி வாரத்திலே காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாவதற்கு சாதகமாக இருக்கிறது. காரணம், El-Nino நியூட்ரலாக போகிறது, அதாவது சராசரி வானிலையாக போகிறது. அதாவது ஒரு சாதாரணமாக வருது, எல்னினோவும் இல்லாமல் லானினோவும் இல்லாமல் நியூட்ரலாக போகிறது ஜூனில் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. நிச்சயமாக ஆகும். அதன் காரணமாக நிச்சயமாக காற்று திசை மாறும், இங்கே இருக்கக்கூடிய ஹை பிரஷர் விலகும். ஆகிய காரணமாக கடல் வெப்பமாக இருக்கின்ற காரணத்தினாலே சீரான மழை இல்லாமல், தாழ்வுநிலை மழை இல்லாமல் ஒரு புயல் மழை உருவாகி, அதாவது ஏப்ரல் கடைசியில் ஒரு புயல் உருவாகி வட தமிழகம், அதாவது வட இந்தியாவை நோக்கி பயணிக்கும். இப்படி ஒடிசா இந்த பக்கத்தை நோக்கி பயணிக்கும். அப்பொழுது தமிழகத்தின் அதாவது ஒரு தாழ்வுநிலை உருவாகி இப்படி ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா, பங்களாதேஷ் மற்றும் மியான்மர் நோக்கி பயணிக்கும். அப்பொழுது என்ன ஆகும்னா கடற்காற்று தமிழகத்தின் ஊடிய நுழைய வாய்ப்பு இருக்கிறது. வெப்பச்சலனத்திற்கு சாதகம் ஏற்படும். ஆகையினாலே சித்திரை பிறந்ததும் வெப்பச்சலனத்திற்கு சாதகம் ஏற்படும். இப்பொழுது வெப்பநிலைக்கு மட்டுமே சாதகமான வானிலை நிலவுகிறது. அதுவும் கேரளா பக்கத்திற்கு வெப்பச்சலனத்துக்கு சாதகம் இருக்கிறது. ஏப்ரல் முடிந்து, அதாவது ஏப்ரல் முடிய வேண்டாம், சித்திரை பிறந்ததும் ஏப்ரல் 18க்கு பிறகு சித்திரை பிறந்ததும் நல்ல மழை காத்திருக்கிறது. ஏப்ரல் மாத கடைசியிலே தாழ்வுநிலை உருவாகி வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மேற்கு அரபிக்கடல் காற்றோ அல்லது வங்கக்கடல் காற்றோ நுழைந்து வெப்பச்சலன மழைக்கு சாதகம் ஏற்படுத்தும் ஏப்ரல் மாதம் கடைசி வாரம். அதே போல மே மாதம் கடைசி வாரம். இந்த ஆண்டு கடல் வெப்பம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே பருவமழையானது ஜூன் மாதம் 7ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை ஜூன் 7 தான் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 7 தொடங்கினாலும் கடல் வெப்பம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வரத்து இருக்கின்ற காரணத்தினாலே தாமதமாக பருவமழை தொடங்கும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணம் தொடங்கினாலும் ஜூன் மாதம் வெப்பநிலை தொடரும். ஜூலையில் தான் முழுமையான தென்மேற்கு பருவமழை எதிர்பார்க்கலாம். அப்பொழுதும் கடல் வெப்பம் காரணமாக சீரான மழை இல்லாமல் திடீர் மழையை கொடுக்கும். பிறகு அதாவது தொடர்ந்து தென் கிழக்கு மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய தென்மேற்கு பருவ காற்று தொடர்ச்சியாக வீசாமல் புயல்களாக உருவாகி இப்படி பாகிஸ்தான் மற்றும் குஜராத் நோக்கி வடக்கு நோக்கி பயணிக்கும். இந்த வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது கடற்காற்று நுழைந்து வெப்பச்சலன மழையை கொடுக்கும். இதுவரைக்கும் தென்மேற்கு காற்றா வெறும் வறண்ட பகுதியாக இருந்த காற்று பகுதியாக இருந்த உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்ட பகுதியெல்லாம் அதாவது காற்று பகுதின்னு தெரியும். அதாவது தென்மேற்கு பருவ காற்று வறட்சியான காற்றை மட்டும் வீசி கொண்டிருக்கும். அந்த பகுதி இந்த ஆண்டு ஒரு வெப்பச்சலன மழை, கூடுதல் வெப்பச்சலன மழை, அதாவது ப்ரீ மான்சூன் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கிறது எனலாம். தென்மேற்கு பருவமழையும் இடைவெளி விட்டு ஒரு 10 நாள் காற்று ஓய்ந்திருக்கும். திடீரென்று 3 நாள் நல்ல மழையை கொடுக்கும். பிறகு 10 நாள் காற்று ஓய்ந்திருக்கும். இப்படி திடீரென்று ஒரு நல்ல மழையை கொடுக்கும். இப்படி திடீரென்று பெய்கின்ற மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள் திடீரென நிரம்பும்.
பாசனத்திற்கு அணைகள் நிரம்பும். வானம் பார்த்த பூமியாகிய அந்த இதுக்கு அது தொடர்ச்சியாக நீர் கிடைக்காது. பாசன பகுதிகள் நன்றாக பயன்பெறும். தொடர்ச்சியாக அதாவது வெப்பச்சலன மழை இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழகத்தில் கூடுதல் வெப்பச்சலன மழை இருக்கிறது. பரவலாக பெய்யாது, ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை. கடந்த ஆண்டெல்லாம் உடுமலைப்பேட்டை மற்றும் திருப்பூர் பகுதியெல்லாம், அதாவது எதற்கு இதை சொல்கிறேன் என்றால் அதுதான் பாலக்காடு கணவாயின் வாய் பகுதி. அங்கிருந்து தான் நம்ம டெல்டா மாவட்டம் வரைக்கும் காற்று வரும். பாலக்காடு கணவாயில் உடுமலைப்பேட்டை தாராபுரம் பகுதியில் நுழையக்கூடிய காற்று தான் டெல்டா மாவட்டம் தஞ்சை திருவாரூர் வரைக்கும் நுழைந்து வரும். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் அதனுடைய திசையை பொறுத்து, வீசக்கூடிய திசையை பொறுத்து அது நுழைந்து வரும், அங்கிருந்தான் வரும். ஆகவே அதே போல மைசூர் பகுதி வரைக்கும் வர, மைசூர் மற்றும் மாண்டியா பகுதியை அந்த பகுதியில் நுழையக்கூடிய காற்று தான் வேலூர் மாவட்டத்திற்கு வரும். இப்படி சீரான காற்று இல்லாமல் புயல் காரணமாக காற்றுகள் திசை மாறி இருக்கும். புயல் என்றால் பயப்படாது, நமக்கு கிடையாது. அது தென்மேற்கு பருவமழை காலத்தில் வட இந்தியா, அதாவது ஒடிசா நோக்கி நகரும். அதே போல பாகிஸ்தான் குஜராத் நோக்கி நகரும். அப்பொழுது நமக்கு வெப்பச்சலன மழையை கொடுக்கும். ஆகவே பருவமழை இடைவெளி விட்டு ஒரு நல்ல மழையை கொடுக்கும். சீரான மழை இல்லாமல் அணைகளும் நிரப்பும் மழையாக இருக்கும் என்பதை எந்தவித அச்சமும் இல்லை. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், எல்னினோவே வந்தாலும் தீவிர எல்னினோவாக அமைந்தாலும் நமக்கு சராசரி மழை கண்டிப்பாக கிடைக்கும். எல்னினோவுக்கு, தீவிர எல்னினோவுக்கு வாய்ப்பில்லை. ஆகவே சராசரி மழை விட சற்று கூடுதல் மழையே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது சீரான மழை இல்லாமல் திடீர் திடீரென்று மழை பெய்யும். ஆகிய இப்படிப்பட்ட வானிலை நிலவும் என்பதை 2019 அமையும் என்பதை வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக அமையும். இருந்தாலும் இந்த ஆண்டு அதாவது வட இந்தியாவிற்கு சற்று பற்றாக்குறை மழையாகவும், இப்படி தென் தமிழகத்திற்கும் தென்னிந்தியாவிற்கும் ப்ரீ மான்சூனும் கூட இருக்கும், தென்மேற்கு பருவமழையும் கூட இருக்கும். வட இந்தியாவுக்கு சற்று பற்றாக்குறை இருக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் El-Nino இருந்தாலும் El-Nino இல்லாவிட்டாலும் சராசரியை விட சற்று கூடுதல் மழையே பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரி மழையும் வடகிழக்கு பருவமழை சராசரியை விட சற்று கூடுதல் மழைக்குமே வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கும் வெப்பநிலையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாலும் சித்திரை வரைக்கும் பொறுமை காக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. சித்திரை 15 தேதிக்கு மேல் ஏப்ரல் கடைசி வாரத்திலிருந்து அனைத்தும் மாறும். ஆனாலும் ஜூனிலும் வெப்பநிலை வாட்டும். இந்த வெப்பநிலை தான் வெப்பச்சலன மழையை கொண்டு வரும். ஜூலை மாதத்துக்கு பின் தென்மேற்கு பருவமழை நன்றாக பொழியும், அணைகள் நிரம்பும். ஆனால் இறங்கி இருக்கக்கூடிய அணைமட்டங்கள் உயர்ந்து ஆகஸ்ட் 18 மேட்டூர் அணை நிச்சயமாக நிரம்பும் என்பதில் எந்தவித அச்சமும் இல்லை. நன்றி.